பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
இந்த கம்பி மத்தப்ப வெடிக்கிறதுக்காக தான் காலையில இருந்து காத்துட்டு இருந்தீங்களா?
அப்புறம் என்ன, எங்களுக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும்.
அப்ப இந்த வானவெடி புஷ்பானெல்லாம்?
அதெல்லாம் சின்ன குழந்தைக்கு வைக்கிறது, நம்ம வைக்கிறது இல்ல.
ஆமா குரு, அதெல்லாம் சின்ன குழந்தைங்க வைக்கிறது, இவங்கெல்லாம் வைக்க மாட்டாங்க. இவங்கெல்லாம் பெரியவங்க வைக்கிற கம்பி மத்தாப்பு மட்டும் தான் வைப்பாங்க.
நீங்க யாருப்பா காலையில இருந்து அவ்வளவு பட்டாசு வெடிப்பீங்க? வெடிப்பீங்கல்ல, வெடிச்சு முடிச்சிட்டீங்க.
எங்களுக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும்பா.
இந்த ஒரு புஷ்மானத்தையாவது வச்சு விடுறது.
சரி ஓகே, அப்ப ட்ரை பண்ணலாம். ஆளுக்கு ஒவ்வொன்னு வைக்கலாம். செல்லக்குட்டி, நீ எல்லாம் வளரணும், நீ எல்லாம் வைக்க முடியாது.
பேசினா பாரு என் பொண்ணு கரெக்ட் டைம்ல கரெக்டா பேசினாடா தங்கம்.
இந்த டைம் வேண்டாம் தங்கம், அடுத்த வருஷத்துல இருந்து நீ வை சரியா? நீ கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் நீ வைக்கலாம் சரியா? யாரடி வேணுமே பண்றது? அதான் காலையில அப்பா கூட தான் சேர்ந்து வெடிச்சதானே. மேடம் என்ன தனியா விட வைப்போம் நினைச்சீங்களோ? எங்களுக்கே தைரியம் இல்ல, தனியா வைக்கிறதுக்கு உனக்கு என்ன தைரியம்?
ஏன்னா அவ எங்க பொண்ணு.
ஏன் சொல்ல மாட்டீங்க குரு? எங்களுக்கு கொஞ்சம் பயம் அவ்வளவுதானே.
என் பொண்ணு பாத்தியாமா எவ்வளவு தைரியமா இருக்கான்னு.
ஆ, எவ்வளவு நல்லா உங்க பொண்ணு தைரியமா வளர்க்குறீங்க.
என் பொண்ணு தைரியமா தான் வளர்த்திருக்கேன். என்னடா தங்கம்?
சரி பேசிட்டே இருக்க வேணாம், வைக்கலாம். டேய் ஷாய், பத்திரமா இருக்கணும், தள்ளி உட்காரு கொஞ்சம். அது வெடிக்கலம்மா தங்கம், புஷ்பானால வெடிக்காது தங்கம். அச்சோ முடிஞ்சிருச்சா? சரி உள்ளார போலாமா?
சரி வா தங்கம், நம்ம போயிட்டு வான வெடி வைக்கலாம். வாங்க அஜித், நம்ம போய் வச்சுட்டு வருவோம்.
ஆ போங்க போங்க, பத்திரமா வைங்க.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோமா, நீ கவலைப்படாத.
ஆ வனத்துல பாரு, காக்கா பாரு.
என்ன ஷாய் ஹாப்பியா?
சத்தம் போடாத வெடியா வெடிங்க, ஹரி தூங்கிட்டு இருக்கான்.
என்ன கூத்து குரு, சத்தம் இல்லாததுன்னு எதை நம்ம வெடிக்கிறது?
அதுதான் கம்பி மத்தப்ப தான் அண்ணி சொல்றாங்க. என்ன நீ கரெக்ட் தானே? கரெக்டா இஷா அழ அழுன்னு அழுக ஆரம்பிச்சிருவான். தூங்க வைக்கிறதுக்கு யாரும் ரெடியோ கண்டிப்பா நீங்க வைக்கலாம்ப்பா வெடிய. அவ அழுகே நிக்க மாட்டா. யாரெல்லாம் வைக்க தயாரோ போய் வச்சுட்டு வாங்க போங்க.
நம்ம கேட்டது கம்மி மத்தப்பே வச்சிடலாம். என்ன ஜெய்? கண்டிப்பா ஹரியெல்லாம் தூங்க வைக்கிறதுக்குள்ள நம்ம அவ்வளவுதான். சின்ன குழந்தை இருக்கு, அதனால பட்டாசு வெடிக்க வேணாம், கம்மி மத்தம் மட்டும் வைப்போம்.
பக்கத்து வீட்டுல வெடிக்கும் போது என்னால அழுந்துட்டான் தெரியுமா? வீட்டையே ரெண்டாக்கிட்டான் அவன். இதுக்கு ஷாய் குட்டியே பரவாயில்லப்பா. நம்ம பட்டாசுல வெடிக்கும் போது அவ சவுண்ட் போட்டா கூட எந்திரிக்க மாட்டா. இப்ப பாரு ஹரி, ஐயோ முடியல, எந்த ஒரு சின்ன சவுண்ட் கேட்டாலும் அழுக ஆரம்பிச்சாரா. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் தூங்க விடாம நம்மள அழைய வைக்கிறான். அதன் உண்மைதான் பிரியா, உங்களை டார்ச்சர் பண்ணி எடுத்தார்.
கழுதை அப்படியே போட்டேன் போய் ஒண்ணு. தம்பிக்கு சப்போர்ட் இப்பவே அக்கா கிட்ட இருந்து வருதோ. நம்மளாம் அவன் பக்கத்துல கூட போய் நிக்க முடியாது போல. நீ இப்ப கூட ஒண்ணும் பிரச்சனை இல்லை, இவ கையில கொடுத்துருங்க, இவளே வளர்த்துக்குவா.
அதுதானே ஏன் தங்களும் பத்திரமா பாப்பா. உங்களுக்கு என்ன தெரியும் எவ்வளவு பொறுப்பு அவ தம்பிக்காக இப்பயே சண்டை போட்டுட்டு இருக்கா. அவளை போய் குறை சொல்லிட்டு இருக்கீங்களே என்ன ஷாய்கட்டி? அவளை நீங்க பாராட்டணும், திட்டக்கூடாது.
அதுதான் நீங்க தலையில தூக்கி கொண்டாடுறீங்களே, இதுல நாங்க வேறயா? எல்லா சைடு இருந்து செல்ல வந்துச்சு, அவ சேட்டைய ஆரம்பிச்சிருவா. ஆமாண்டி, எனக்கு ஒரு வேலை இருந்தா உன்கிட்ட உட்கார்ந்து பேசிட்டு இருக்கேன்ல. கொஞ்ச நேரம் ஃப்ரீயா இருக்க விட மாட்டியாடி எங்களை? இது பொண்ணு இல்ல, குட்டி சாத்தான். நம்மள துரத்தி விடுறதுலயே இருக்கு. பின்ன அப்படி சொல்ல வருது, இந்த சைடு இருந்து வருது, இந்த சைடு இருந்து வருது. இதுவாது பரவாயில்ல, நேத்து அந்த கிளாஸ உடைச்சிட்டா. அதுக்கு ஒண்ணும் இல்ல, ஏன்டி உடைச்ச அப்படின்னு தான் கேட்டேன். உடனே பாட்டி வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க என்ன. அங்க அத்தனை பேரும் கூட்டுறாங்க, சின்ன குழந்தைய இருந்தா அப்படிதான் உடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே நம்ம உடைச்சா அவ்வளவுதான்ப்பா. பேத்தின்னு வந்துட்டா எல்லாரும் மாறிடுறாங்க. இந்த வீட்ல இருக்க யாரையும் நம்பாதீங்க எங்களை தவிர. ஆமா மணி, அவங்க வேணும்னே பண்றாங்க. இதே நேத்து நீங்க அந்த கிளாஸ உடைச்சிருந்தா கழுத வயசு ஆயிடுச்சு, கிளாஸ் கூட படிக்க தெரியலையான்னு கேட்டிருப்பாங்க. அது என்னமோ தெரியல, பாட்டிங்களுக்கு பேத்தின்னு வந்துட்டாலே ஒரு ஸ்பெஷல் தான். அத்தாங்களுக்கெல்லாம் சொல்லவே தேவையில்ல. இத கூட விடுங்க, அஜித் அம்மா என்னோட அத்தை நம்ம கிட்ட எல்லாம் மூஞ்சி காட்டுவாங்க. இன்ன வரைக்கும் பேத்தி கிட்ட மூஞ்சியே காட்டினது கிடையாது. அவ்வளவு பாசம். அது எப்படிதான் பேத்தி பேரனுக்கு மட்டும் இவ்வளவு பாசம் தள்ளி தராங்கன்னே தெரியல.
ஏமா இங்க அம்மாவை இழுக்கலன்னா உனக்கு தூக்கம் வராதா?
எப்படி அஜித், நான் இருக்கேன், ஐஷு இருக்கா, பிரியா இருக்கா, எங்க கிட்ட எல்லாம் மட்டும் திட்டிக்கிட்டே இருக்க வேண்டியது. பேத்தி பேரன் வந்துட்டா கொஞ்சிறது. அதுவே ஷாய் குட்டி அவங்கள திட்டாதீங்கன்னு சொல்லிட்டா போதும், வாயை கூட திறக்க மாட்டாங்க உங்க அம்மா. அது இல்லாம பேத்தி முன்னாடி எங்களெல்லாம் திட்டுறது கூட கிடையாது. அது எப்படி எங்களெல்லாம் பார்த்தா இளிச்ச வாயா தெரியுது.
தெரிஞ்சிருக்கலாம் சிம்ரன்.
நீங்க ஏன் சொல்ல மாட்டீங்க குரு? நீங்க சொல்லுவீங்க. பத்து மாசம் சுமந்து பெத்த எனக்கு சப்போர்ட் பண்றாளோ இல்லையோ, எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணிடுவா. நீங்களே கேட்டு பாருங்களேன், உனக்கு யார பிடிக்கும், அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா? நான் சாப்பாடுலாம் ஊட்டி வளர்த்துடுவேன், அப்பயே எனக்கு அப்பா தான் பிடிக்கணும் ஓடுவா. பதினோரு மணிக்கு வருவாரு, கொஞ்ச நேரம் விளையாடுவாரு, தூக்கிடுவா. அப்பயே அப்பாவை தான் பிடிக்கணுவா. வீட்டுல காலையில இருந்து இவளுக்காக மாங்க மாங்கன்னு வேலை செய்யறதுன்னா ஆனா அப்பாவா? ஐயோ நீங்க அப்படி சொல்லாதீங்க, நீ ஷாய் குட்டிக்கு அம்மாவை தான் பிடிக்கும். ஆமா, நீ வெயிட் பண்ணுங்க, அவகிட்ட கேட்போம். ஆ தாராளமா. டேய் தங்கம், உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா? எப்படி அசிங்கப்படுத்துறா பாத்தீங்களா என்ன? அவளுக்கு காதுல சரியா விழுகல போல. உங்க உனக்கு சிம்ரன் அம்மாவை பிடிக்குமா இல்ல அஜித் அப்பாவை பிடிக்குமா? எல்லா டைமும் இந்த பதில் தான் சொல்லுவியா? அப்ப அம்மா? ஐயோ, இவளுக்கு சோறு ஊட்டி வளர்க்காதீங்க. அவ வாய் பாத்தீங்களா எப்படி? அது என்னன்னு தான் தெரியல, இவளுக்கு அப்பாவை தான் பிடிக்குமா?
சரி பிரியா, ஐஷு, உங்களுக்கு யார ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு அப்பாவை தான் பிடிக்கும். எனக்கும் அப்பாவை தான் ரொம்ப பிடிக்கும்.
சிம்ரன் உங்களுக்கு யார பிடிக்கும், அம்மாவா அப்பாவா?
அப்பாவை தான் ரொம்ப பிடிக்கும்.
இது நல்லா இருக்கே, உங்களுக்கு மட்டும் அப்பாவை பிடிக்குமா? உங்க குழந்தைன்னு வந்துட்டா இதா?
இப்பதான் புரியுது ஏமா இவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு, இப்பதான் புரியுது. இருந்தாலும் ஷாய் குட்டி இதெல்லாம் ஓவரா.
நீ இது என்ன நீ வாயா என்ன நீ? ஐயோ முடியல, நீ எவ்வளவு வாய் அடிக்கிற தெரியுமா? பாட்டி மாதிரி தானே அவ்வளவு இருப்பா. ஐயோ கொஞ்சம் நெஞ்ச வாயா, எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது பேசுறது. ஸ்கூலுக்கு வேற போக ஆரம்பிச்சிட்டாளா, இன்னும் வாய் ஜாஸ்தி ஆயிடுச்சு அவளுக்கு. வாயை கம்மி பண்றதுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுட்டா அவங்க வாயை ஏத்தி விட்டு அனுப்பிச்சு விட்டாங்க போல. ஆமாட்டி உனக்கு அதே சைஸ்ல தான் இருக்கு, எங்களுக்கு தான் ஜாஸ்தியான மாதிரி இருக்கு.
எதுக்கு அவ பாவம் சின்ன குழந்தைய போட்டு எதுக்கு திட்டுறீங்க?
ஏஜெட் பொண்ணு திட்டினா அப்பாவுக்கு கோவம் வருது.
அதெல்லாம் அப்படிதான்.
எப்பா சாமி, உங்க பொண்ணு நீங்களே வச்சுக்கோங்க. அவகிட்ட பேசதான் முடியுமா இல்ல நீங்க பேசதான் விட்டுருவீங்களா? பொண்ணுக்கு ஒண்ணுனா ரெண்டு பேரும் வந்து ரெண்டு.
சொன்னாலும் சொல்லனாலும் எங்க பொண்ணுக்கு நாங்க வந்து நிக்கதான் செய்வோம்.
தெரியுது குரு, நல்லாவே தெரியுது. ஆனா இந்த ஃபேமிலிய பார்க்கும் போதே ஆச்சரியமா தான் இருக்கு. இப்படியே நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் எப்போதும். இதுக்கு மேல நம்ம குடும்பத்துக்கு எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது. அதெல்லாம் வராதானே, நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க இருக்கிற வரைக்கும் இந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஆகுமா? நீ
அதுதானே என்ன சிம்ரன், இதை கூட புரிஞ்சுக்கல நீ. நீங்க தான் அஜித் சொல்லி புரிய வைக்கணும் உங்க வைஃப்க்கு. செருப்பால் அடி வாங்குறதுக்கா குரு? அதான் பொண்டாட்டி அடிச்சா வாங்கிக்கலாம், அது இந்த உலகத்துல யார் நினைச்சாலும் மாறாது. பிரியா கேட்டுக்கோ, நீ செருப்பால் அடிச்சா கூட உன் புருஷன் வாங்கிக்குவான்.
அவனை போய் யாராவது செருப்பால் அடிப்பாங்களா? அவனை பிடிச்ச கிணத்துல தள்ளி விட்டுறலாம்னு இருக்கேன். எப்படி சொல்றது, எதுக்குமே உருப்பிட மாட்டாங்க.
இதெல்லாம் தேவையா அஜித்? எனக்கு பேசாம இருந்திருக்கணும். நான் என் வாயால கேட்டுட்டேன்.
தெரியுதுல குரு, அமைதியா இருந்துரு. இதுக்கு தான் வைஃப பக்கத்துல வச்சுட்டு எதுவும் பேசக்கூடாது. முக்கியமா அடுத்தவங்க புருஷனுக்கு தத்துவம் சொல்ற அப்படின்னு வந்துடக்கூடாது குரு. அதுக்கப்புறம் அதுவே பெரிய பிரச்சனையா மாறிடும். அப்பா எனக்கு இதுல கவலை இல்லப்பா. அடுத்த வீட்ல உனக்கு தான் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க ஐஷு. என்ன ஐஷு, மாப்பிள்ளை வீட்ல பாப்பாங்களா இல்ல நீயே பாத்துக்குவியா? என்ன நீ நான் சொன்ன மாதிரி அரேஞ்ச் மேரேஜ் தான். அரேஞ்ச் மேரேஜா காதல் மேரேஜா இல்ல அந்த அருண் கூட கல்யாணமா? இந்த டீடைல் உங்களுக்கு? நம்ம குடும்பத்துல சீக்கிரட் இருக்குமா? எனக்கு பிரியா தான் சொன்னா. அப்ப அஜித்னா உங்களுக்கு?
அது காலையிலேயே நியூஸ் வந்துருச்சுமா, இந்த ஷாய் குட்டிக்கு கூட தெரியும்.
இந்த குடும்பத்துல சீக்கிரட்னு ஒண்ணு வச்சுக்க முடியாதுல. அதெல்லாம் நம்ம குடும்பத்துல வச்சுக்க கூடாது, அதெல்லாம் ரொம்ப தப்புடி. வேற யாரையும் அடிக்கிறனோ இல்லையோ, உன்னை செருப்பால் அடிக்கணுமா இல்லையான்னு பாரு. நீ பண்ணி வச்ச வேலை தானே இதெல்லாம். நான் உன்கிட்ட மட்டும் சொன்னேன், நீ என்ன சொன்ன? என் புருஷன் கிட்ட சொல்லிட்டேன்டி, ஏன்னா என் புருஷன் கிட்ட எதுவும் மறைக்க கூடாதுன்னு சொன்னேன். இப்ப எதுக்கு அண்ணிக்கிட்டயும் அன்னிக்கிட்டயும் சொன்னேன்? ஐயோ, அது அண்ணி, அண்ணிங்கிறவங்க அம்மா ஸ்தானத்துல இருக்கவங்க, அவங்க கிட்ட சொல்லாம இருக்க முடியும். அவங்க கிட்ட எதுவும் மறைக்க கூடாது. அதே மாதிரிதான் அண்ணனும். அண்ணங்கிறவங்க அப்பா ஸ்தானத்துல இருக்கவங்க, அவங்க கிட்டயும் மறக்கலாமா? அது ரொம்ப தப்பா போயிரும்ல. அப்புறம் என்ன பாட்டி தாத்தா எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு வந்துறேன். அவங்க கிட்ட எல்லாம் சொல்ல முடியுமா? அவங்க கிட்ட சொன்னா அப்புறம் கத்த ஆரம்பிச்சிருவா. இதுக்கு மேல அப்புறம் நீ என்கிட்ட சீக்கிரட் சொல்லாம போயிட்டனா? இதுக்கு மேல நான் சீக்கிரட் சொல்லுவேன் வேற நீ நினைச்சிட்டு இருக்கியோ? உனக்கு என்ன விட்டா வேற யாரும் இல்லடி. என்கிட்ட நீ சொல்லிதான் ஆகணும், சொல்லாமலாம் உன்னால இருக்க முடியாது. இனிமே என் வாயை திறந்தாதானே, உன்கிட்ட என் வாயை திறக்கவே மாட்டேன். அண்ணி அதுதானே அண்ணி உண்மை? ஆமாமா, நம்ம ஃபேமிலிக்குள்ள ஏதாவது இருக்கலாமா? இனிமே மொத்த கூட்டத்தையும் கூட்டி வச்சே சொல்றேன், எதுக்கு தனித்தனியா போய் ஒவ்வொருத்தர்கிட்டயா சொல்லி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு. ஆ அது கூட ஐஷு நல்லா தான் இருக்கும், நீ செய்யலாம். இங்க சொன்னது கூட பெருசு இல்லடி.
அருண் விஜய் கிட்ட போய் சொல்லி வச்சிராதடி, அப்புறம் அருண் எனக்கு கேவலமா நினைச்சிருவாருடி. ஐயோ அத நான் சொல்லுவேனா, அத நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவன் உன் காதல நீ காதல் சொல்லாம அவனுக்கு தெரியக்கூடாதுல. ஐ மீன் நாங்க சொல்லி தெரியக்கூடாது அவனுக்கு. கிறுக்கி நான் காதலிக்கிறேன்னு உன்கிட்ட எப்ப சொன்னேன்? சொல்லல, நானா எடுத்துக்கிட்ட விடு. நீ என்ன எடுக்க மாட்டே, எடுப்ப நீ நல்லா. இன்னைக்கு நைட் நம்ம குடும்பத்துல ஒரே சிரிப்பு தான். அப்புறம் நீ இன்னைக்கு தீபாவளி ஸ்வீட்ஸ் எல்லாம் செஞ்சுட்டாங்க. இப்ப போயிட்டு இந்த பட்டாசுலாம் தூக்கி போட்டு போய் ஸ்வீட்லாம் சாப்பிடலாம்னு இருக்கேன். நீ நீங்க என்ன சொல்றீங்க? ஆமாமா, அதிரசம் இதெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க, நம்ம போய் சாப்பிடுவோம். இவங்க பொறுமையா பட்டாசு வெடிச்சிட்டு வரட்டும். ஆமா, எனக்கும் கொஞ்சம் பசிக்குது, நம்ம போய் சாப்பிடலாம். நம்ம போலாமா தாராளமாவா? நீங்க மூணு பேரும் என்னமோ பண்ணிட்டு வாங்க, சாய்க்குட்டியை பத்திரமா உள்ளார கூட்டிட்டு வந்துருங்க. இல்ல இல்ல பரவாயில்ல, சாய்க்குட்டியை அப்படியே விட்டுட்டு வந்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. அம்மா தாயி, நான் உன்கிட்ட பேசவே இல்லம்மா, வாய மூடு. இவளை வச்சு சமாளிக்கிறதுக்குள்ள அப்பப்பா முடியல. இதெல்லாம் ஒரு குடும்பமா?
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே காசு பணம்.
செம்மையா இருக்கு. நான் கூட இந்த வருஷம் ஹாஸ்டல்ல கொண்டாடணுமோ நினைச்சேன்.
ஆமாமா, இவள ரிட்டர்ன் கொண்டு போய் ஹாஸ்டல்லயே விட்டுட்டு வந்திருக்கு. ஆமாமா, நம்ம வீட்டை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வளவுக்கு இவ்ளோ நாள் ஆச்சுல.
டேய் டேய், நீ தான் உன் அத்தை பொண்ணு கூப்பிட வந்திருக்கணும். அத்தை பொண்ணு யாருன்னே தெரியாம இவன் சுத்திட்டு இருந்தானே, இவனுக்கு தெரியலையா அது? அத்தை ஓவரா பேசிட்டு இருக்கா அத்தை. அத்தை பொண்ணு யாருன்னு கூட இவனுக்கெல்லாம் தெரியல, இவன் வாய் பேச வந்துட்டான்.
ஏன்டா இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? பின்ன என்னப்பா, பாருப்பா, அவள ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கு. யார் அவளா நீ யாரா? அமைதியா இரேண்டா. அவளே சின்ன குழந்தை, அவகிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்க. யார் அவ சின்ன குழந்தையா? கழுத வயசு ஆயிடுச்சு, சின்ன குழந்தையா?
டேய் டேய் டேய், மாமாவுக்கு எப்போதும் நான் சின்ன குழந்தை தானே, உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போடா.
அப்பா, இவ கூட படிச்சவங்களுக்கு கல்யாணமே ஆயிடுச்சுப்பா.
அதுக்கு என்ன நானும் போய் கல்யாணம் படிக்க முடியுமா? உன் வேலை என்னமோ பார்த்துட்டு போடா. உனக்கு என்னமோ நடந்துட்டு போகுது, உனக்கு என்ன? வா, சொல்லி வச்சிருங்க உங்க பையன் கிட்ட, ரொம்ப ஓவரா வாய் பேசுறான்.
ஏன் தீபாவளி அன்னைக்கு சண்டை தானே? இப்பதான் உள்ளார செஞ்சு வச்சு அதிர்சத்துக்கு சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, இப்ப வெளியில வந்தா?
அத்தை உள்ளார சண்டை போட்டதுக்கு காரணம் அவன் என்கிட்ட இருந்து புடுங்கிட்டு போய் சாப்பிட்டான்.
ஆமா, புடுங்கிட்டு போய் சாப்பிட்டா வெளியில இல்லவே இல்ல பாரு. அந்த ஒண்ணுக்கு என்ன சண்டை போட்டுட்டு இருந்தீங்க உள்ளார?
அவன் யாருக்கு என்னோடது புடுங்கிட்டு போக சொன்னது? அவன் பண்ண தப்பு அத்தை.
ஆ, என்கிட்ட இருந்து டைரி மில்க் வாங்கி சாப்பிடும் போது தெரியலையே உனக்கு.
எனக்கு தெரியலடா போடா.
இவ வாய் இருக்கலாமா என்னைக்குமே ஒழுங்கா இருக்காது.
ஆமா அத்தை, இவனுக்கு கனவு கற்பனை தேவதை எல்லாம் உங்க கனவுல வருதுல. எனக்கு தான் அந்த மாதிரி வருதுல, இவனுக்கு கனவுல தேவதைலாம் வராங்க. உங்களுக்கு என்னன்னு தெரியும்?
இப்படி போட்டு குடுக்குறா பாரு.
என்னடா அவ சொல்ற?
அவ ஏதோ பைத்தியம் மாதிரி வளரிட்டு இருக்கா.
இப்ப நான் பைத்தியம் மாதிரி வளர மாதிரி தான் தெரியும், பின்னாடி உங்களுக்கே தெரியும்.
வாயை கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணிட்டு.
டேய், நீ போய் இந்த ராக்கெட் வை போ, என்கிட்ட வாய் பேசாம போடா. ஐ, ராக்கெட் கிளம்ப போகுது, இவனையும் சேர்த்து கூட்டிட்டு போயிரு ராக்கெட்.
ஓ, உன்னை கட்டி விடுற அதுல உன் சைஸுக்கு ஒரு பெரிய ராக்கெட்டை வாங்கணும்னு பார்த்தேன், எங்கேயும் கிடைக்கல.
ஐ, ராக்கெட் பறந்துருச்சு.
என்னடி இங்கேயே இருக்கும்னு நினைச்சியா?
டேய், அந்த ஆட்டோ பொம்மைடா, பெரிய பெரிய வைக்கணும், நீ என்னடா இப்படி வைக்கிற?
மேடம் போய் வைக்கிறது
நான்லாம் எவ்வளவு தைரியமான பொண்ணுன்னு தெரியுமா உனக்கு?
தெரியுமா? காலையிலேயே பார்த்தேன், ஒரு ஊசி பட்டாசுக்கே பயந்துட்டு நீ எல்லாம். நீ வாய் பேசுறியா?
என் ஊர்ல வந்து என்ன பத்தி கேட்டு பாரு, அங்க சொல்லுவாங்க உன் அத்தை பொண்ணோட அருமைலாம்.
வரேன்டி, வராமலையா போயிருவேன், ஒரு நாள் வருவேன், கவலைப்படாத.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம். ஆனா இந்த தீபாவளி நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்ப்பா. அத்தை மாமா அருண் கூட கொண்டாடுனதுல நான் ரொம்ப ஹாப்பி.
ஏமா இருக்க மாட்டேன், என்ன டார்ச்சர் பண்ணிட்டே காலையில இருந்து.
பின்ன என்னடா அத்தை பொண்ணு சும்மா நினைச்சியா? அத்தை பொண்ணு இருக்கிறதுக்கு காரணமே அத்தை பையனை மாமா பையனை டார்ச்சர் பண்ணதான். அதனால நான் உன்னை எப்போதும் டார்ச்சர் பண்ணிட்டு தான் இருப்பேன். நீ தான் அனுபவிச்சுக்கணும் அதெல்லாம்.
சொல்லுவடி சொல்லுவேன், நீ ஏன் சொல்ல மாட்டேன்? உன்னால பெரிய ராக்கெட் மட்டும் கிடைச்சிருந்துச்சுன்னு வையேன், அதுல கட்டி அமுச்சு விட்டுருப்பேன்.
கிடைக்கிற பத்தியா கடவுள் ஏன் பக்கம் நிக்கிறாரு. சோ அவ்வளவு ஈஸியால என்ன துரத்தி விட்டு நீ நிம்மதியா இருந்துட முடியாது. இங்கே இருந்து உன்னை டார்ச்சர் பண்ணி அனுப்ப வைப்பேனா? ஈஸியா விட்டுட்டு போயிருவேனடா.
உன்னை முதல்ல ஹாஸ்டலுக்கு துரத்தி விடுறேன்.
அத்தை நான் ஹாஸ்டலுக்கு துரத்தி விடுறதுல இருக்கா அத்தை? பாருங்க அத்தை.
ஏன்டா புள்ளையே இங்க வந்தது சந்தோஷமா இருக்கா, அவளை ஏன்டா துரத்தி விடுற?
இவ சந்தோஷமா இருக்கான்னு சொல்லி ஏன் சந்தோஷத்தை போக்க வச்சுட்டு இருக்காள்.
அப்படிதான்டா பண்ணுவேன். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ.
அதே மாதிரி இதுக்கு மேல என்னெல்லாம் டைரி மில்க் வாங்கி தர முடியாது.
நீ வாங்கி தர வாங்கி தர வைப்ப.
நீ செஞ்சாலும் செய்வடி.
செஞ்சாலும் செய்வல இல்ல, செஞ்சுட்டு தான் பரவாயில்லையே. என் அத்தையும் கூட இருக்கிற வரைக்கும் என்னால உன்னை துரத்தி விட முடியாதுடா.
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உன்னை கல்யாணம் பண்ணி வச்சு துரத்தி விடுற நாள்
அதுக்குன்னு நிறைய வருஷம் இருக்கு. உன்னை முதல்ல துரத்தி விட்டுதான் என்ன நான் இந்த வீட்டை விட்டு போவேன்.
இந்த வீட்டை விட்டு என்னால போக முடியாது.
நான் துரத்தி விட்டுருவேன். உன் பொண்டாட்டி வீட்டுக்கு நானே துரத்தி விட்டுருவேன், நீ கவலைப்பட. மாமியார் மருமகள் சண்டையை உருவாக்கி துரத்தி விடுறனால என் பாரு.
அதுக்கு முன்னாடி நான் உன்னை துரத்தி விட்டுருவேன். இப்ப கடவுளே, இவங்க தொல்லெல்லாம் தாங்கல. யாரு யார துரத்துவீங்களோ தெரியாது. அமைதியா வாங்க உள்ளார போலாம். ஆத்து பாருங்க எப்படி அடிக்குதுன்னு.
ஐயோ மாமா, உங்களுக்கு இதெல்லாம் புரியாது. இதெல்லாம் ஒரு தனி ஹாப்பி மாமா. இன்னும் வயசானவர் மாதிரியே நடந்துக்காதீங்க. நீங்க ஒரு யூத் மாமா.
ஆமாம்மா, இங்க உன் மாமாவுக்கு இன்னும் இருபது வயசுல.
நீங்க சொல்லலனாலும் அத்தை, அவருக்கு எப்போதும் இருபது வயசு தான். அவர் ஒரு சிரி சிரிச்சா போதும், அத்தனை பொண்ணுங்க பின்னாடி வருவாங்க.
ஏன் வர மாட்டாங்க? உன் மாமா பின்னாடி எல்லாரும் வருவாங்க.
நீ மட்டும்தான் அத்தை நடிச்சிருக்கு, மித்தபடி எல்லாம் மாமா என்னைக்கும் ஒரு யூத் தான். ஐ மட்டும் அடிச்சிட்டு அந்த கண்ணாடியை கழட்டினாரு, அப்படி ஒரு ஹீரோனா அவர்தான்.
அம்மா கேட்டுக்கோங்க, இவ எதுக்கும் அப்பாவை கை வைக்கிற.
டேய், நான் உண்மையதான் சொன்னேன், ஆமாவா இல்லையா?
ஒரு வகையில பார்த்தா நீ சொன்னது உண்மைதான்.
டேய் என்னடா மூணு பேரும் கூட்டு சேர்ந்துட்டு என்ன தனியா துரத்தி விட்டீங்க?
இல்லம்மா சொன்னேன், அப்பா இப்போதே ஹீரோ ஹீரோ தான்.
ஏன்டா சொல்ல மாட்டீங்க? நீங்க சொல்லுவீங்கடா. வாங்க உள்ளார போலாம்.
ஆ சரி அத்தை.
அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை.
டேய் பயமா இருக்குடா.
சின்ன கை சூப்புற குழந்தை கம்மி மதாப்பு தானடி.
உன் கையில பட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும். எனக்கு சின்ன வயசுல என் கையில பட்டுருச்சு தெரியுமா?
அது ஊருக்கே தெரியுற மாதிரி நீ அலப்புற பண்ணி.
அப்படி சொல்லுங்கண்ணா, ஒரு சின்ன காயம் என்னம்மா பண்ணிட்ட?
அது சின்ன காயமா இருந்தாலும் என் தங்கச்சிக்கு வலிச்சிருக்கு.
அறியாத வயசுல கையில சூடு பட்டவும் கத்தன. அந்த வலி எனக்கு தான் தெரியும், உங்களுக்கெல்லாம் எங்க தெரிய போகுது? உங்க கையில பட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும், என் கையில தானே பட்டுச்சு. அது எத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இன்னமும் நீ பயந்துட்டு இருக்கடி. எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த தழும்பு கையில இன்னும் இருக்கல, அது எப்படி அது மறக்கும்? அதை நீ ஒழுங்கா பிடிச்சிருக்கணும். பைத்தியம் மாதிரி பிடிச்சா இப்படிதான். நான் ஒழுங்கா தான் பிடிச்சேன், அந்த கம்பி மத்தாப்பு தான் ஒழுங்கா பிடிக்கல. ஆமாமா, உன் மேல இருக்க குறைய சொல்றதுக்கு பதிலா அந்த கம்பி மத்தாப்பு சொல்.
ஆமாம்மா, இவளுக்கு தயாரிச்சவங்க சரியா தயாரிச்சிருக்க மாட்டாங்க. என்னம்மா?
ஆமா அன்பா, அதுதான் உண்மை. ஆமாமா, பாவம் ரொம்ப பட்டிருக்கு, இன்னமும் பயப்படுறாரு. சின்ன வயசுல இருந்து இது ஒண்ணுக்கே இவ்வளவு பயப்படுவா. வானவெடிய கூட வச்சிருவா, நான் இதுக்கு பயப்படுவா. அதெல்லாம் கூட ஈஸி மாதிரி தெரியும். இது எனக்கு பயம்தான்ப்பா.
நான் கூட இருக்கேன்லடி, புடிடி தைரியமா.
கொஞ்சம் பயமா இருக்கு, பரவாயில்ல இருக்கட்டும், நல்லா இருக்கு.
இதுவரை மண்ணில் பிறந்த பெண்ணில் நீதான் நீதான் அழகியடி. இத்தனை அழகும் மொத்தம் சேர்ந்து என்னை வதைப்பது கொடுமையடி. அன்பே அன்பே கொல்லாதே, கண்ணே கண்ணை கில்லாதே, பெண்ணே புன்னகையில் இதயத்தில் வெடிக்காதே. ஐயோ உன்னை செய்வில் உயிரை குடிக்காதே. அன்பே அன்பே கொல்லாதே, கண்ணே கண்ணை கிள்ளாதே.